Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பார்க்க போகிற வசனம் யாத்திராகமம் முப்பத்தி மூன்று இரண்டு. நான் ஒரு தூதனை உங்களுக்கு முன்பாக அனுப்பி என்று வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு இக்கட்டான பிரச்சனையில சிக்கிக்கொண்டு அவ்வளோதான் என் வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறீங்களா? அல்லது உங்களுக்கு விரோதமாக சத்துருக்கள், எதிரிகள் எழும்பி பொய்யான சாட்சிகளை எழுப்பி உங்களை மடக்க பார்த்து கொண்டிருக்கிறார்களா? யார் என்னை விடுவிப்பார் என்று திகைத்து கொண்டிருக்கின்றீர்களா? ஆண்டவர் தம்முடைய தூதனை உங்களுக்கு முன்பாக அனுப்பி உங்களை எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து விடுவித்து காப்பாற்றுவார். கவலைப்படாதீங்க. ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து மீட்டு வழிநடத்தி கொண்டு வரும் பொழுது முன்பாக செங்கடல் தடையாக நின்றது. அதனை கர்த்தர் பிளந்து அதன் வழியாய் ஜனங்களை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது பின்னாக பார்வோன் சேனை அவர்களை தொடர்ந்து நெருக்கி எப்படியாவது பிடித்து விட வேண்டும் என்று அந்த கடலுக்குள்ளாக இறங்கி அவர்களும் வர ஆரம்பித்தார்கள். ஆனால் என்ன ஒரு அதிசயம், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்னாக சென்று கொண்டிருந்த தேவ தூதர்கள் இஸ்ரவேல் ஜனத்தின் பாளையத்துக்கு பின்னாக வந்து நின்று இந்த எகிப்தின் சேனையும் இஸ்ரவேலின் சேனையும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து விடாதபடிக்கு அந்த தேவ சேனைகள், கர்த்தருடைய தூதர்கள் தம்முடைய இஸ்ரவேல் ஜனங்களை பத்திரமாய் பாதுகாத்து அவர்களை கரையில கொண்டு வந்து சேர்த்தார்கள். பின்னாக நெருக்கி தொடர்ந்து வந்த அந்த சத்துருவின் சேனையை கர்த்தர் கடலிலே கவிழ்த்து போட்டார். அப்படியே தான் உங்க வாழ்க்கையிலும் கானானியரை போன்று, எமோரியனை போன்று, ஏத்தியனை போன்று, பெரிசியனை போன்று, ஏவியனை போன்று, எபூசியனை போன்று எல்லா பக்கத்திலும் சத்துருக்கள் உங்களை நெருக்கி உங்களை விரட்டி உங்களை துரத்திரலான்னு சொல்லி வகை தேடி உங்களை பிரச்சனைக்கு மேல பிரச்சனையை செலுத்தி கொண்டே இருக்கிறார்களா? ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக தூதர்களை அனுப்பி அந்த சேனைகள், அந்த எதிரிகளின் கிரியைகள் ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாத வண்ணம், உங்களை நெருங்காத வண்ணம் ஆண்டவர் தம்முடைய தூதர்களை அனுப்பி உங்களை பாதுகாப்பார். சத்துருக்களை முன்னின்று துரத்துவார். உங்கள் கால்கள் வழுவாதபடிக்கு, கல்லிலே உங்கள் பாதங்கள் மோதாதபடிக்கு, நீங்கள் சறுக்கி விழுந்து விடாதபடிக்கு ஆண்டவர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு பாதுகாப்பார். நீங்கள் சிக்கிக் கொண்டிருக்கிற இந்த இக்கட்டான பிரச்சனையிலிருந்து கர்த்தர் நிச்சயம் உங்களை விடுவிப்பார். ஆண்டவரை சார்ந்து, ஆண்டவரை நம்பி அவரையே உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிற உங்களை கர்த்தர் ஒருபோதும் கைவிட மாட்டார். இன்றைக்கு ஆண்டவரிடம் உங்கள் பிரச்சனைகளை சொல்லுங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த இக்கட்டான சூழ்நிலையில தேவனை நோக்கி கூக்குரலிட்டார்கள். நீங்களும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். உதவிக்காக ஆண்டவரிடம் செபியுங்கள். நிச்சயம் கர்த்தர் தம்முடைய தூதனை உங்களுக்கு முன்பாக அனுப்பி உங்கள் சத்துருக்களை துரத்தி உங்களை பிரச்சனைகளிலிருந்து விடுவித்து காப்பாற்றுவார். ஏசப்பா, இன்றைக்கு யார் யாரெல்லாம் பயத்தோடு, கலக்கத்தோடு, திகிலோடு ஒரு பெரிய இக்கட்டான பிரச்சனையில, கடன் பிரச்சனையில, இந்த வழக்குல சிக்கி கொண்டேனே, என்னை யார் விடுவிப்பார் என்று கலங்கி உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவரையும் உம்முடைய தூதர்களை நீர் அவர்களுக்கு முன்பாக அனுப்பி அவர்களை விடுவித்து காப்பாற்றி எந்த சேதமும் அணுகாமல் அவர்களை தப்புவித்து எல்லா பிரச்சனைகளையும் மேற்கொண்டு வாழ கிருபை செய்து ஒரு நாளும் பயமில்லாமல் வெற்றியோடு பாதுகாப்பான வாழ்க்கை வாழ உம்முடைய கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக. ஆமென். God bless you.
எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் தூத சேனைகள் கொண்டு என்னை காப்பாரே. ஆவியினால் யுத்தம் வெல்வேனே, சாத்தானை சமுத்திரம் விழுங்குமே.